பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை குடும்பங்களில் கள்ள உறவுகள், கள்ள தொடர்புகள். இதை ஆண்டவர் வன்மையாய் கண்டிக்கிறார். வேதம் காண்பிக்கிற ஒழுக்கம் நல்ல குடும்ப வாழ்வு. ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம் அறுபத்தி ஏழாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். ஈசாக்கு ரெபெக்காளை தன் தாய் சாராளுடைய கூடாரத்துக்குள்ளே அழைத்து கொண்டு போய் அவளை தனக்கு மனைவி ஆக்கி கொண்டு அவளை நேசித்தான். ஈசாக்கு தன் தாய்க்காய் கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான். பிரியமானவர்களே, குடும்ப வாழ்வு என்பது திருமணத்திற்கு பிறகு நமக்கு மனைவியாய் கொடுக்கப்பட்ட பெண்ணை, நமக்கு கணவராய் கொடுக்கப்பட்ட மனிதரை உள்ளன்போடு நேசிக்க வேண்டும். கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் மனம் விட்டு பேசி அவர்கள் மகிழ்ச்சியாய் தங்கள் வாழ்க்கையை துவங்குகிறது போல கடைசி வரை ஒருவரை ஒருவர் பிரியாமல் அன்பு பாராட்டுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை ஞானி உணர்ந்து எழுதுகிறார். அதே நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரத்திலே ஒரு ரெண்டு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீதிமொழிகள் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது. உன் ஊற்றுக்கண் ஆசீர்வதிக்கப்படுவதாக, உன் இள வயதின் மனைவியோடே மகிழ்ந்திரு, அவளே நேசிக்கப்படத்தக்க பெண்மானும் அழகான வரையாடும் போல் இருப்பாளாக என்று ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் தேவனுடைய சன்னிதானத்திலே ஒரு ஆணையும் பெண்ணையும் வெவ்வேறு குடும்பங்களிலே பிறந்த அவர்களை கணவன் மனைவியாய் இணைத்து விட்டார் என்றால், அதன் பிறகு வாழ்நாள் முழுவதும் அந்த ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் உள்ளன்போடு நேசிக்க வேண்டும். இதில் கணவர்களுக்குத்தான் பொறுப்பு அதிகம். மனைவியை அதிகமாய் நேசிக்க வேண்டும். பொதுவாக பெண்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும். இயல்பாகவே பெண்கள் அவர்களுடைய ஆசை, அவர்களுடைய காரியங்கள் எல்லாம் புருஷனை தான் பற்றி இருக்கும். அவர்கள் டிபெண்டாக இருப்பார்கள், பொசசிவாக இருப்பார்கள். ஆனால் ஆண்கள், கிறிஸ்தவ ஆண்கள் இந்த காரியத்தை புரிந்து கொண்டவர்கள், தனக்கு மனைவியாய் கொடுக்கப்பட்ட தன்னுடைய சொந்த மனைவி அவளோடு மகிழ்ச்சியாய் வாழ வேண்டும், அவளோடு மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். அவர்கள் ரொம்ப நம்மளை நம்மளை டிபெண்ட் பண்ணி இருப்பாங்க, பொசசிவாக இருப்பாங்க. அதை தவறு என்று எண்ணிக்கொண்டு சண்டை போடக்கூடாது. அதுதான் அவருடைய நேச்சர். பெண்கள் படைக்கப்படும் பொழுதே அப்படித்தான். தோட்டத்தில் ஏவாளை பார்த்த ஆண்டவர் சொன்னார், நீ மிகுந்த வேதனையோடே பிள்ளை பெறுவாய், ஆனால் உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும். இன்று வரை அதை யாராலும் மாற்ற முடியாது, கடவுள் சொன்ன வார்த்தை. அதனால் அவர்கள் பொசசிவாக இருக்கிறதுனால அவர்கள் பல காரியங்களை நம்மை குறித்து சந்தேகப்படுவார்கள், நம்ம பேசுவார்கள், பல காரியங்களை சொல்லுவார்கள். அதெல்லாம் நம்ம மேலே அன்போடு தான் அவர்கள் இருக்கிறார்கள் என்று பொருள். நாம் அவர்களை இன்னும் கூடுதலாய் அன்பு செலுத்த வேண்டும். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, நமக்கு கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் நேசிக்க இன்றைக்கு காலையிலே ஆண்டவரிடத்தில் சொல்லுவோமா, ஆண்டவரே, பல நேரங்களில் என் ஒய்ஃபோட நான் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கேன், நான் என்ன சொன்னாலும் அவளுக்கு புரிய மாட்டேன் ஆண்டவரே, புரியாமலே அவள் சண்டைக்கு வருகிறாள் என்று. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், புரியாமல் இல்லை, அவர்கள் உங்களை அதிகமாய் நேசிக்கிறதினால் அப்படி பேசுகிறார்கள். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, எனக்கு மனைவியாய் கொடுக்கப்பட்ட சகோதரியை ஈசாக்கு ரெபேக்காள் போல எங்களுடைய குடும்ப வாழ்வு கடைசி வரை, ஈசாக்கு வயதாகி கடைசி வரைக்கு தன் மனைவியை உள்ளன்போடு நேசித்தான். மனைவியை தவிர வேறு எந்த பெண்ணோடும் அவனுக்கு எந்த தொடர்பும் இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையிலே சுத்தமான வாழ்க்கை ஈசாக்கு வாழ்ந்தார். அதே போல நாங்களும் நம்முடைய வாழ்வை சுத்திகரித்துக் கொள்ள உம்மிடத்திலே வருகிறோம். எல்லா தவறுகளையும் மன்னி காலை வேளையில் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி. மனைவியை கூடுதல் அன்போடு நேசிக்க கணவன்மார்களுக்கு கிருபை தாரும். ஒருவரை ஒருவர் சண்டை போடாமல் மகிழ்ச்சியாய் வாழ உதவி செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.